மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது இல்லம், நமது குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்ன வழி? இதோ ராபர்ட் குயிலன் என்பவர் திருமண வாழ்வை பற்றியும் இல்லத்தில் இருக்கும் மகிழ்ச்சி பற்றியும் மிகச் சுருக்கமான ஆனால் ஒரு அழகான கருத்தை நமக்கு முன்வைக்கிறார். A happy marriage is the union of two good forgivers. அதாவது மகிழ்ச்சியான மனவாழ்வு, இல்லற வாழ்வு என்பது மன்னிக்கும் தன்மை கொண்ட இருவரின் ஒன்றிணைப்பே. நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்னால் கர்நாடகா மாநிலத்திலே இருக்கிற ஒரு ஆலயத்திற்கு ஒரு திருமண விழாவுக்காக சென்றிருந்தேன். நான் சற்று திருமண நேரத்துக்கு முன்னாலே சென்றதினால் அங்கே பல பேர் அங் பல தயாரிப்புகளை செய்து கொண்டிருப்பதை பார்த்தேன். சரி, ஏதோ அவர்களிடம் பேச வேண்டுமே என்பதற்காக, என்ன திருமணத்துக்காக தயாரிச்சிருக்கிறீங்களே, திருமணத்துக்கு அவசியம் வேண்டியது என்ன என்று சொன் என்று கேட்டேன். அப்போ அங்கிருந்த ஒரு வாலிபன் சொன்னான், என்ன திருமணத்திற்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் தேவை, அவ்வளோதான், அது இருந்தால் போதும், மற்றவங்களாம் இல்லைனாலும் திருமணம் நடத்திடலாம் அப்படின்னு. ஒரு மாப்பிள்ளையும் பொண்ணும் போதும். தம்பி, நீ சரியாக சொன்னாய், வாழ்த்துக்கள் என்று சொல்லிவிட்டு, ஆனால் ஒன்று மட்டும் சற்று குறைகிறது நீ சொன்னதில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்ட்டு சொன்னேன். இதோ அந்த ராபர்ட் கொல்லன் அவர்களுடைய இந்த வார்த்தையை, மகிழ்ச்சியான மனவாழ்வுக்கு இரண்டு பேர் தேவை, ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணு தேவைதான். ஆனால் மகிழ்ச்சியான மனவாழ்விற்கு எப்படிப்பட்ட இருவர் தேவை? மன்னிக்கும் மனதுடைய இருவர் தேவை. அப்படி மன்னிக்கும் மனதுடைய இருவர் ஒன்றிணைந்திருக்கும் போது ஒருவர் இன்னொருவரை மன்னிக்கிறார், அவர் இவரை மன்னிக்கிறார், இவர் இவரை மன்னிக்கிறார். இப்படியே தொடர்ந்து போகும்போது அந்த இல்லத்திலே, அந்த மனவாழ்விலே மகிழ்ச்சி கட்டாயமாக இருக்கும். ஆனால்தான் இந்த அறிஞர் இப்படி கூறுகிறார், மகிழ்ச்சியான மனவாழ்வு மன்னிக்கும் இருவரின் ஒன்றிணைப்பே. ஒருவர் மன்னிக்கிறார், இன்னொருவர் மன்னிக்கவில்லை என்றாலும் பயனில்லை. இருவருமே மன்னிக்கும் மனதுடையவர்களாக, மன்னிக்கும் குணமுடையவர்களாக, பண்புடையவர்களாக இருந்தால் அங்கே மனவாழ்வு மகிழ்ச்சியோடு இருக்கும். அங்கே மனிதர் மட்டுமல்ல, இறைவனும் குடிகொண்டிருப்பார் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட மன்னிக்கும் இருவரின் ஒன்றிணைப்பாக நமது குடும்பங்கள் விளங்க உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன்.